வணக்கம் நண்பர்களே, நம்ம think and grow rich தொடரோட ரெண்டாவது வீடியோ இது. இன்னைக்கு நம்ம பேச போறது முதல் கொள்கை, ஆசை. உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ட்ரீம் இருக்கா? ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணுமா? இல்ல ஒரு பெரிய வீடு வாங்கணுமா? அந்த ஆசை தான் உங்க வெற்றிக்கு முதல் ஸ்டெப். ரெடியா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானா அமுக்குங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். napoleon hill சொல்றாரு, ஆசைன்னு சொன்னா வெறும் விஷ் பண்றது இல்ல, அது எரியிற பயங்கர உணர்ச்சிகரமான ஆசை. எப்படின்னா, எரியிற நெருப்பு மாதிரி உங்களை தூக்கி நிறுத்துற ஆசை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எட்வின் பார்ன்ஸ்னு ஒருத்தர் தாமஸ் எடிசனோட வேலை செய்யணும்னு செம ஆசைப்பட்டாரு. அவருக்கு பணமோ கான்டாக்ட்ஸோ இல்ல. ஆனா அவரோட ஆசை அவர் இழுத்து எடிசனோட பார்ட்னர் ஆக்கிடுச்சு. இந்த மாதிரி ஆசை தான் நம்மளை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போகும். ஆசை எப்படி வேலை செய்யுது? இது உங்க மனசுல ஒரு ஸ்பார்க் மாதிரி. ஆனா அது வெறும் ட்ரீமா விடக்கூடாது, அதுக்கு எரிபொருள் கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் பலர் இந்த மாதிரி ஆசையோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உதாரணமா சென்னையில ஒரு சின்ன கடை ஆரம்பிக்க ஆசைப்பட்டு இப்போ பெரிய பிராண்ட் ஆக்குனவங்க இருக்காங்க. உங்களாலையும் முடியும் நண்பர்களே. ஆனா எப்படி ஆரம்பிக்கிறது? ஆசையை பயன்படுத்துறதுக்கு மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். உங்க கோலை தெளிவா எழுதுங்க. என்ன வேணும், எப்போ வேணும், ஸ்பெசிஃபிக்கா இருங்க. உதாரணமா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும். டெய்லி விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்க கோல் நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதை ஃபீல் பண்ணுங்க. எப்படி இருக்கும்? செம ஃபீல் இல்லையா? ஒரு ஸ்டெப் எடுங்க. இன்னைக்கே ஒரு சின்ன ஆக்ஷன் எடுங்க. ஒரு பிசினஸ் ஐடியாவை பத்தி ரீசர்ச் பண்ணுங்க. இல்ல ஒரு மென்டார் கிட்ட பேசுங்க. இந்த மூணு ஸ்டெப்ஸ் உங்க ஆசையை ஒரு ராக்கெட் மாதிரி டேக் ஆஃப் பண்ண வைக்கும். நம்ம ஊர்ல ஒரு உதாரணம் சொல்றேன். மதுரையில ஒரு இளைஞர் ஒரு சின்ன காஃபி ஷாப் ஓபன் பண்ண ஆசைப்பட்டாரு. பணம் இல்ல, ஆனா ஆசை செம ஸ்ட்ராங். அவர் தினமும் அதை கற்பனை பண்ணி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து இப்போ அவரோட காஃபி ஷாப் செம பாப்புலர். இந்த மாதிரி ஆசை இருந்தா எதுவுமே இம்பாசிபிள் இல்ல நண்பர்களே. இப்போ உங்க டர்ன். உங்க எரியற ஆசை என்ன? காமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. ஒரு பெரிய பிசினஸா, இல்ல வேற ஏதாவது ட்ரீமா? உங்க ஆசையை சொல்லுங்க, நம்ம ஒன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோல நம்ம கொள்கை ரெண்டு, நம்பிக்கை பத்தி பேசுவோம். அது உங்க ஆசையை ரியாலிட்டி ஆக்குற மேஜிக்.